அன்றைக்கி ஒரு நாள் எனக்கு சரி பசிங்க. ஸோ எனக்கு எங்கேயாவது கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்டு கூப்பிட்டு போன இடம் தாங்க இது, அம்பத்தூரில் இருக்க பஞ்சாபி தாபா. இந்த தாபா பார்க்கறதுக்கு ஒரு நார்மல் செட்டப் மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஹைவேஸில் தாபா போயிருந்தோம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அது நல்லா கிராண்டாக கொஞ்சம் பார்க்கவே நல்லாயிருக்கும். இது தாபா வந்து நார்மல் செட்டப், இந்த பக்கம் தாபா, இந்த பக்கம் வந்து சிட்டர் மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே நம்ம கட்டிலில் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாபா ஸ்டைலில் உட்காந்துட்டு உட்காந்தாச்சு. மெனு கார்டு பார்த்தா, செக் பண்ணி பார்த்தா மெனு கார்டுலேயும் எதுவுமே இல்லை. வெறும் பட்டர் நான், பட்டர் சிக்கனு, அப்புறம் ரைஸில் garlic rice, mutton rice, chicken rice இது மட்டும் தான் இருந்துச்சு. ஐயோ தெரியாமல் வந்துட்டோமோ அடம் பிடிச்சி அப்படி சொல்லிட்டு திரும்பி போயிடலாமா யோசிச்சு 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 சரி ஓகே வந்தது தான் வந்தோம், சாப்பிட்டு போயிடலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணதாங்க பட்டர் நான், பட்டர் சிக்கனு. அவர் பட்டர் சிக்கன் ரெடி பண்ணிகிட்ருக்க நேரத்தில் தந்தூரியும் எங்களுக்கு ஆசையாக இருந்துச்சு. தந்தூரியும் சொல்லிட்டோம் அவர்கிட்ட. தந்தூரி ரெடி ஆகிட்டு இருக்க நேரத்தில் எங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு. நாங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எங்களுக்கு வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா பட்டர் சிக்கனோட டெக்ஸ்சர் ஓகே நார்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நிஜமாவே சொல்கிறேன், அந்த இடத்துக்கும் அந்த டேஸ்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. சூப்பராக இருந்துச்சு அந்த பட்டர் சிக்கனோட டேஸ்ட்டு. அதோட டெக்ஸ்சரும் சரி, அதோட டேஸ்ட்டும் சரி, வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரி okay butter naan butter chicken வேறு. அந்த நான் கூடமே சொல்லணும், நான் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு, அப்படியே செம்ம சாஃப்டாக வந்துச்சு நான். சரி ஓகே தந்தூரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தந்தூரி ட்ரை பண்ணால் தந்தூரி ஓகே நார்மல் தான், எல்லா கடையிலையும் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அது அப்படி நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகே ஆவரேஜ் அப்படி தான் இருந்துச்சு. சரி இது ரெண்டும் ஓகே, நம்ம எதிர்பார்க்காததான் நல்லா டேஸ்ட்டு கொடுத்துச்சு. நம்ம சிக்கன் ரைஸையும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாமே அப்படி சொல்லிட்டு நாங்கள் சிக்கன் ரைஸ் ஆர்டர் பண்ணிட்டோம். சிக்கன் ரைஸு நான் இது வரைக்கும் இந்த டேஸ்ட்டில் நான் சாப்பிட்டதில்லை. Chicken rice super super chicken ரைஸ்லாம் சாப்பிட்ருக்கேன். பட் இது சிக்கன் ரைஸ் மாதிரியே இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதை தான் சொல்கிறேன், இந்த சி இந்த சிக்கன் ரைஸ்க்காகவே நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் welcome பண்ணணும். கண்டிப்பாக இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணியே பார்க்கணும். நல்ல ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்சர், நல்ல ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்க்காம வந்து சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண இடம் தாங்க இது தாபா. Super, thank you, bye bye.